Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
இல்லை ஒரு படி மேலே போகிறதுக்கு நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குற மாதிரியான ஹேபிட்ஸ், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட பழக்கங்கள் அதுதான் நம்மளோட வாழ்க்கையாக மாறும். இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன பழக்கங்கள் இருக்குதோ இதுதான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அப்படின்னா நம்மளோட பழக்கங்கள் தான் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயத்துக்குள்ளே தான் பெரிய ரகசியமே ஒளிஞ்சிருக்கும். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அதிகபட்சமாக ஒரு விஷயத்துக்காக நம்ம நேரம் ஒதுக்குறது, இல்லை அதிகப்படியாக ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறது, இது ஒரு அடிக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா சீரியல் பார்க்குறது, இல்லை டீ காஃபி அதிகமாக குடிக்கிறது, இப்படி நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல வந்து சீரியல் பார்க்குறது. முதல்ல வந்து நம்ம சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பொழுதுபோக்குக்காக பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் பார்ப்போம். ஆனால் அது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் சில நேரங்களில் அதில் மூழ்கியே போயிடுவாங்க. ஒரு அம்மா வந்து தனியாகவே இருந்தாங்க. அப்போ தனியாக வீட்டில் இருக்கும்போது என்ன செய்ய முடியும், டிவி தானே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி டிவி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மற்ற விஷயங்கள் நிறைய இருக்குது செய்கிறதுக்கு, ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து டிவி பார்க்குறதுலே வந்து நேரத்தை கழிச்சிருக்கிறாங்க. இப்போ அதில் வந்து மூழ்கிட்டாங்க, அவங்களுக்கே அது தெரியல. இப்போ அந்த அம்மா வந்து பொண்ணோட டெலிவரிக்கு போகணும். அந்த பொண்ணோட டெலிவரிக்கு இவங்க வந்து போயிருக்கிறாங்க. அப்போது எதுக்கு போகிறோம் நம்ம, அந்த பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் போகிறோம். டெலிவரி டைமில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் தேவைப்படும். குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரத்துக்காவது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். நல்லா சாப்பாடு கொடுக்குறது, அந்த குழந்தை பிறந்திருக்கிற குழந்தைய வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்காவது கேர் பண்ணணும். இது வந்து ரொம்ப அவசியமானது. அதுக்காக தான் அந்த அம்மா வந்து பொண்ணை பார்க்குறதுக்காக போயிருக்கிறாங்க டெலிவரிக்காக. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து இந்த பழக்கம் இருந்ததுனால, சீரியல் பார்க்குற பழக்கம் இருந்தது அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே அதில் மூழ்கி போயிட்டாங்க. இப்போ குழந்தை பிறந்த வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும். குழந்தைய பார்த்துக்கணும், சமையல் பண்ணணும், அப்புறம் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிற அந்த பொண்ணை பார்க்கணும். இப்படி இருக்கும்போது நம்ம சீரியல் பார்க்குற பழக்கத்தை வச்சுட்டு அங்கே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகுறது? இதில் சீரியல் பார்த்துட்டே எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் வந்து காய்கறி கட் பண்ணணும் அப்படின்னாலும் டிவி முன்னாடி வந்து கட் பண்ணுறது, அதுவும் விளம்பரம் போடும்போது மட்டும்தான் கட் பண்ணுறது. அந்த அளவுக்கு மூழ்கி போய் இருந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கே தெரியாது, நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஃபுல் டைம் டிவி ஓடும்போது என்ன ஆகும், அந்த சின்ன குழந்தை பிறந்த குழந்தை வந்து தூங்க முடியாது சரியாக, அடிக்கடி எந்திரிக்கிறது, இந்த பொண்ணுக்குமே ரெஸ்ட் கிடைக்காது. அடிக்கடி குழந்தை வந்து இந்த மாதிரி டிவி சத்தம் கேட்டு எந்திரிச்சிட்டே இருந்தால் என்ன செய்யறது, நம்மளும் தூக்கி தூக்கி வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டெலிவரி பார்க்குறதுக்காக வந்திருக்க அம்மாவுக்கு இந்த சிந்தனையெல்லாம் போகலை. அதாவது குழந்தைய நல்லா பார்த்துக்கணும், டெலிவரி ஆகிருக்கிற அந்த பொண்ணை வந்து நல்லா பார்க்கணும், கொஞ்சம் தேத்தி வந்து விடணும், அதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அந்த யோசனையே இல்லை. சமையல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சீரியல், ஃபுல் டைம் சீரியல். ஒரு அந்த சீரியல் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் பிரேக்கு, மறுபடியும் ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வரைக்கும். இதனால அந்த வயசான அம்மாவுமே தான் டயர்ட் ஆவாங்க. ஏன்னா ஃபுல் டைம் டிவி பார்த்துட்டே இருந்தால் நமக்கு வந்து டயர்ட் ஆகும் நிஜமாக. நமக்கு உடம்புல இருக்கிற எனர்ஜியெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா மூளை வேலை பார்த்துட்டு தானே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற கதைகள் எல்லாத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணி மூளையில் வாங்கிக்கிறோம். இதுவே அந்த பழக்கம் மட்டும் இல்லை அப்படின்னா நல்லா கேர் பண்ணலாம், சமையல் பண்ணலாம், குழந்தைய பார்க்கலாம், டெலிவரி ஆகிருக்கிற அந்த பொண்ணை நல்லா பார்க்கலாம். அவங்களையுமே வந்திருக்கிற அம்மா வந்து அவங்களையுமே நல்லா பார்த்துக்கலாம். குழந்தைய நல்லா தூங்க வச்சுட்டு அவங்களும் தூங்கலாம். இப்போ வந்து ஃபுல் டைம் டிவி ஓடிட்டே இருக்கும்போது அந்த சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை சின்ன சின்ன சத்தத்துக்கெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும், சரியாக தூங்கவே செய்யாது. அந்த வீட்டில் அவ்வளோ பெரிய குழப்பம். அதை வந்து யாருமே ரெஸ்ட் எடுக்க முடியாத அளவுக்கு, யாருமே தூங்க முடியாத அளவுக்கு ஒரு தூக்கத்தையே தொலைச்சிட்டு இருக்கிற நிலமை. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சீரியல் பார்க்குற பழக்கம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அதனால அவங்கள வந்து நம்ம பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. சரி, நம்மளை கவனிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் டைம் பாஸ்க்காக டிவி பார்க்குறாங்க, அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு விட்டுருந்தா இப்படி ஃபுல் டைம் பார்த்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த பொண்ணோட கணவர் வந்து வேலை முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு வராங்க அப்படின்னா ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நியூஸ் பார்க்குறது, ஏதாவது கிரிக்கெட் பார்க்குறது, இப்படி ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த அம்மா தான் சீரியலில் மாற்றவே மாட்டாங்க. மாற்றினாலும் அவங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்கும். அதனால பதினோரு மணி வரைக்கும் அந்த சீரியலை பார்த்து முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு தான் படுக்க போகிறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி ஆகுறது? இது வந்து அந்த லைஃபே ஸ்பாயில் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியாமலே அதில் வந்து மூழ்கி போயிருப்பாங்க. டைம் வந்து நோட் பண்ணி பாருங்கள், நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம் அப்படிங்கிறது. சில பேர் சீரியல் பார்க்க மாட்டாங்க, ஆனால் ஃபோன் நிறைய பார்ப்பாங்க. ஃபோனாக இருந்தாலும் சரி, சீரியலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு டைம் தான் இருக்குது. ஒரு டைமுக்கு மேலே நம்ம பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். இது மாதிரி டீ காஃபி அதிகமாக குடிக்கிறது. ஒரு நாளைக்கு ரெண்டு டீ குடிக்கலாம், காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று. காஃபியாக இருந்தாலும் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு டீ இல்லை ஒரு பத்து காஃபி இந்த மாதிரி குடிக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நிறைய குடிக்காதீங்க. எனக்கு டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பழக்கம் இந்த காஃபி குடிக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு ஆறு காஃபி வரைக்கும் கூட குடிச்சிருக்கிறேன். காலையில் குடிக்கிறோம், அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு, அதுக்கப்புறம் ஒரு மூணு மணிக்கு, அப்புறம் ஒரு ஆறு மணிக்கு, அப்புறம் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு, இந்த மாதிரி. எங்கள் வீட்டில் டீ போடுற பழக்கம் தான். டீ அதிகமாக குடித்ததுனால அதிகமாக தலை சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், நமக்கு வந்து டீ அதிகமாக குடிச்சிட்ருக்குறோம், அதனால் நமக்கு தலை சுற்றுது அப்படின்னு. அப்படியே கிர்ருன்னு சுற்ற ஆரம்பிச்சது பகல்லலாம். நைட்டு வந்து நம்ம டீ குடிக்கும்போது தூக்கம் வராமல், தூக்கம் வந்து அப்படியே டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கிற மாதிரி, ஒரு ஆழ்ந்த தூக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தூக்கமே கிடைக்காம எப்போவும் முழிப்பு வர மாதிரி அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு காஃபிக்கு மாறினேன். காஃபி குடித்ததுக்கப்புறமும் அதே மாதிரி தான், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி. அந்த டைம் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, நமக்கு வந்து ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி அந்த மாதிரியே தெரிஞ்சுது. அதனால் ஒரு தடவை தான் இப்போது காஃபியோ டீயோ ஒரு தடவை குடிக்கிறது, இன்னொரு தடவை பாலில் இஞ்சி போடுறது இல்லை பெப்பர் போட்டு குடிக்கிறது, அந்த மாதிரி பழகிக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து எதுவுமே டூ மச்சாக நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பாடாக இருந்தாலும் சரி, நம்ம டீ காஃபி எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு அளவு தான். அடுத்தது ரொம்ப ரொம்ப பக்தியாக இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெண் வந்து பக்தியாக இருக்கணும். அதுவும் கடவுள் பக்தியாக கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா கடவுள் பக்தியாக இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து எல்லா விஷயமும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம தனியாக நம்மளே எல்லாம் செய்கிறோமோ அப்படின்னு நினச்சி எல்லா பாரத்தையும் நம்ம தலை மேலே தூக்கி வச்சுப்போம். இதுவே ஒரு பக்தி உள்ள பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா எல்லா பாரத்தையும் கடவுள்கிட்ட கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தால் கூட அதுக்காக பெருசாக வந்து ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க.
சரி, இது எல்லாம் வந்து கடவுள் நமக்கு ஒரு நன்மைக்காக தான் கொண்டு வச்சிருப்பாரு, இதுலேருந்து ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் ஒரு பாசிட்டிவாக யோசிக்க தொடங்கிடுவாங்க. அதனால எல்லா பெண்களும் கண்டிப்பாக பக்தியோடு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நமக்கு துணையாக இருக்கிறதுக்கு, நமக்கு கூடவே இருக்கிறதுக்கு கடவுள் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து நமக்கு பல வெற்றிகளை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்மளோட ஆரோக்கியம், நம்மளோட நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நம்ம கூடவே இருக்கும். இதில் வந்து ஒரு சிலர் வந்து பக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு மட்டுமே முழு நேரத்தையும் செலவு பண்ணிட்டு வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும், செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும், பிள்ளைகளை பார்க்கணும், கணவரை பார்க்கணும், இன்னும் நிறைய விஷயங்கள் வீட்டில் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் பக்தியாக இருக்கிறதுக்காக அந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு டெய்லி ஒரு கோயிலுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அப்படி போனால் வீட்டை யார் பார்ப்பாங்க? அப்படி இருக்கிறத கடவுளே விரும்ப மாட்டார். முதல்ல நம்மளோட கடமைகளை நம்ம செய்யணும், கூடவே நம்ம கடவுளையும் தேடணும். அதை தான் கடவுளுமே விரும்புவார். அதனால் நான் வந்து இதெல்லாம் தான் கண்டிப்பாக செய்வேன், இதுக்கு தான் மணிக்கணக்கில் நேரத்தை செலவு பண்ணுவேன் அப்படின்னு செய்யக்கூடாது. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே கடவுளை நினைவுபடுத்துகிறதா, கடவுளுக்கு பிரியமானதா அந்த மாதிரி இருக்கணும். இதுக்காக நம்ம தினந்தோறும் தேடி ஓடி போகணும் அப்படின்னு இல்லை. என்ன வேலை செஞ்சாலும் நம்ம மனசார நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே, மனசார வேலை செய்யும் போதே கூட நம்ம வந்து கடவுளை நினச்சிட்டே இருக்கலாம். அதுக்காக நம்ம கடமைகளை மறந்துடக்கூடாது. வீட்டில் நம்மளை நம்பி இருக்கிறவங்கள முதல்ல நம்ம கவனிக்கணும். இது கூடவே தான் கார்டனிங்காக இருக்கட்டும், வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இது கூடவே தான். இப்போது எனக்கு வந்து செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் மற்ற வேலைகளை விட்டுட்டு அதுக்கே நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதை விட நமக்கு ரொம்ப முக்கியம் வீட்டை பார்க்குறது தான். சில பேர் வீடு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நேரத்தை செலவு பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா சத்தான சமையல் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நேரத்தை செலவு பண்ண மாட்டாங்க. முதல்ல வந்து உயிருள்ள மனுஷங்க, உயிருள்ள நபர்கள் நம்ம கூட இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்குறது தான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நமக்கு செடியை பார்க்குறதோ, அதுக்கு உரம் போடுறதோ, வீட்டை க்ளீன் பண்ணுறதோ அதெல்லாம் அதுக்கு அடுத்தபடியாக. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம அதிகமாக செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும். நிறைய விஷயம் சொல்லணும்னு நினச்சி கடைசியில் இந்த ஒரு விஷயத்தோட முடியுது. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.